Welcome to KuttiBee Tamil. பேரரசர் அக்பர் ஒரு நாள் அவரோட அரண்மனை தோட்டத்துல உலாவிட்டு இருந்தாரு. அப்ப கூட்டமா இருந்த காகங்களை பார்த்தாரு. அதை பார்த்து ஆச்சரியம் அடைஞ்சாரு. கூடவே அவருக்கு ஒரு சந்தேகமும் வந்துச்சு. உடனே பீர்பால் கிட்ட கேட்டாரு, இங்க எத்தனை காகங்கள் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு உடனே பீர்பால் சொன்னாரு, 5443 காகங்கள் இருக்கும்னு சொன்னாரு. மன்னருக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி நீங்க இவ்வளோ சரியா சொல்றீங்க அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பீர்பால் சொன்னாரு, நீங்களே எண்ணி பாருங்கள் மன்னா என்று சொல்லிட்டு, ஒருவேளை காக்காக்கள் குறைவா இருந்துச்சுன்னா அது பக்கத்து அரசுக்கு டூர் போயிருக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஜாஸ்தியா இருந்துச்சுன்னா அது பக்கத்து ஊர்ல இருந்து சொந்தக்காரங்களை பார்க்க இங்க வந்திருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இந்த பீர்பாலின் புத்திசாலித்தனமான பதிலை கேட்ட அக்பருக்கு ஒரே சந்தோஷம். இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? புத்திசாலித்தனமா இருந்தோம்னா எந்த ஒரு சுச்சுவேஷனையும் ஈஸியா ஹேண்டில் பண்ணலாம். இந்த கதை எனக்கு பிடிச்சது போலவே உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.